சார்பட்டா பரம்பரையுடைய ஹீரோவே இவர்தான் என்றும் பாக்ஸிங் டு ஆக்டிங்க்கு வந்துள்ள madhan bob அவர்களுடைய வியக்க வைக்கும் கதை குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நகைச்சுவை நடிகர் madhan bob உடல்நலக்குறைவால் நேற்று காலமாகியுள்ளார். அவரை பற்றி பலரும் அறிந்திராத சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நகைச்சுவை நடிகர் மதன் பாபின் மரணம் திரையுலகினர் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. புற்றுநோய் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த madhan bob கடந்த சில ஆண்டுகளாகவே அதற்காக சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். மதன் பாபின் இறுதி சடங்கு இன்று சென்னையில் நடைபெற உள்ளது. அவரது மறைவுக்கு திரையுலகினரும் ரசிகர்களும் இரங்கலும் தெரிவித்து வருகின்றனர். மதன் பாபின் மறைவு தமிழ் திரையுலகிற்கு மிகப்பெரிய பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. அவரை பற்றி பலரும் அறிந்திராத தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மதன் பாபின் இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. madhan bob ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். இவரது குடும்பத்தில் இவர் எட்டாவது குழந்தையும் ஆவார். இவர் சினிமாவுக்கு வந்த பின்னர் தான் தன்னுடைய பெயரை madhan bob என மாற்றிக்கொண்டார். இவர் சினிமாவில் நடிகனானதே ஒரு விபத்து தானாம். இவருக்கு இசையின் மீது தான் ஆர்வம் இருந்துள்ளது. இசையமைப்பாளராக வேண்டும் என்கின்ற கனவோடு இருந்த இவர் எம் எஸ் விஸ்வநாதனிடம் பணியாற்றியிருக்கிறார். ஆஸ்கார் புயல் ஏ ஆர் ரஹ்மானின் இசை ஆசிரியர் இந்த madhan bob என்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. ஒரு கட்டத்தில் இசையமைப்பாளராக ஜொலிக்க முடியாததால் நடிப்பு பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பியிருக்கிறார் madhan bob. அதோடு சேர்த்து நடிகர் மதன் பாப்பை சினிமாவில் அறிமுகப்படுத்தியது பாலச்சந்தர் தான். அவர் இயக்கிய நீங்கள் கேட்டவை படத்தின் மூலம் அறிமுகமானார். மேலும் அவரது நடிப்புக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைத்ததை அடுத்து காமெடி வேடங்களை ஏற்று நடிக்க தொடங்கினார். இவரது நடிப்பை விட இவரை ஃபேமஸ் ஆக்கியது இவரின் சிரிப்பு தான். அந்த தனித்துவமான சிரிப்புக்கென தனி ரசிகர் கூட்டமே இருக்கின்றன. ஃப்ரெண்ட்ஸ், பிரியமான தோழி, வில்லன், யூத், சந்திரமுகி, ரன், ஜெமினி என பல படங்களில் காமெடி ரோல்களில் நடித்துள்ளார். இது தவிர சன் டிவியில் ஒளிபரப்பான அசத்தப்போவது யார் என்கின்ற நகைச்சுவை நிகழ்ச்சியில் நடுவராகவும் பங்கேற்றிருக்கிறார். மேலும் நடிகர் madhan bob ஒரு காலத்தில் ஹெவி வெயிட் பாக்ஸராகவும் இருந்திருக்கிறார். சார்பட்டா பரம்பரையில் இவரும் ஒருவராம். அதோடு சேர்த்து இதை ஒரு முறை இயக்குனர் ப ரஞ்சித்திடமே கூறியிருக்கிறார் madhan bob. இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட ப ரஞ்சித், இது தெரிந்திருந்தால் உங்களையும் சார்பட்டா படத்தில் நடிக்க வைத்திருப்பேன் என்று சொன்னாராம். உடல் நலனிலும் கவனம் செலுத்திய madhan bob உடல் ஃபிட்டாக வைத்திருக்க ஜிம்முக்கு சென்று ரெகுலராக ஒர்க் அவுட்டும் செய்வாராம். அதோடு சேர்த்து நடிகர் madhan bob comedy மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு வில்லனாக நடிக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசையாம். ஆனால் அவருடைய அந்த கடைசி ஆசை நிறைவேறாமல் போய்விட்டது. அவர் தன்னுடைய எழுபத்தி ஓராவது வயதில் புற்றுநோய் பாதிப்பால் உயிரிழந்துள்ளார். அவரின் மறைவு திரையுலகினருக்கு பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் மறைந்தாலும் அவரது சிரிப்பு என்றென்றும் மக்கள் மனதில் ஆழமாய் பதிந்திருக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Well, if you see sport, you know, the, the beauty of sport is How good you look on paper doesn't matter. You know, what you actually do on the field is the stuff that really matters. And in a tournament like I P L, what you do consistently over a period of time, and then pull your socks up once you get into the knockout stages and come up with another beautiful maybe two or three performance, and that's how you win trophies.